கேப்டன் கண்டோலன்ஸ் மீட்டிங்னு நடக்கும்னு எதிர்பார்க்கல. நான் வீட்டில் சாப்பிட்றதோட கேப்டன் ஆஃபீஸில் தான் நிறைய சாப்பிட்றேன். Sir, Captain soul rest in peace. Thank you sir.
நம்ம எல்லோரும் மதிக்கத்தக்க கேப்டன் அவங்களை நம்ம இழந்துட்டோம். அது கண்டிப்பாக யாராலும் ஈடு செய்ய செய்ய முடியாத ஒரு இழப்பு அது. கண்டிப்பாக எனக்கு அவரோட எங்கள் கம்பெனியில் நாங்கள் படம் பண்ணலைன்னா, பட் அவரோட நான் நெருங்கி பழகிற பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதெல்லாம் கோல்டன் மூமெண்ட்ஸு. அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கும் யங் ஜென்ரேஷனுக்கும் தெரியறதுக்காக நான் அதெல்லாம் கொஞ்சம் பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். ஏவிஎம் படம் மாநகரகாவல், அது கொஞ்சம் ப்ராஜெக்ட்டு அப்போ வந்து ஏவிஎம் காம்பவுண்டில் அது வரைக்கும் எஸ்பிஎம் சார் அந்த சீனியர் டேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்த பீரியடு. அவங்கெல்லாம் அப்படி நெக்ஸ்ட் கொஞ்சம் இது இருக்காங்க. அடுத்தது யங் ஜென்ரேஷன் நாங்கள் உள்ளே வரோம். தியாகராஜ் சார், தியாகராஜன் டேரக்டர், நான் கேமரா, ஜெயச்சந்திரன் எடிட்டருங்கிற மாதிரி ஒரு யூனிட்டாக உள்ளே போகிறோம். கேப்டன் சார் அந்த எங்கள் மு முந்தின படம் வெற்றி மேல் வெற்றி பார்த்துட்டு சரி இந்த யூனிட்டே பண்ணட்டும்னு சொல்லி அப்படியே எல்லாம் ஈஸியாக இப்போ கதை சொல்கிறது முன்னாடி ப்ராஜெக்ட் எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த படம் டெல்லியில் ஷூட்டிங்கு. அரவிந்த் வாங்க. அந்த படம் டெல்லியில் டிசம்பர் மாதத்தில் ஷூட்டிங், ஆல்மோஸ்ட் மைனஸ் டிகிரிஸ் மாதிரி ஷூட்டிங். அது ஒரு முப்பது நாள் ஷெட்யூலில் கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பன்னெண்டு நாள் சரியாக ஷூட் பண்ண முடியல. லொக்கேஷன், பர்மிஷன், க்ரௌடு அந்த மாதிரி இருக்கும். ஸோ பேக்லாக் ஆகிட்டே போகுது. ஸோ ஒரு சில இது கொஞ்சம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு போனால் திருப்பி டெல்லி அவ்வளோ பெரிய யூனிட் எண்பது பேர் வந்துட்டு திருப்பி போக முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் என்னென்னா ஒரு முக்கியமான சில ஒரு சீக்வன்ஸ், அந்த ஒரு under ground car park shooting, இன்னொரு வெளி இடத்துல ஒரு ஹரியானா இருக்கிற ஒரு ரிசார்ட் பர்மிஷன்ஸு அதெல்லாம் பணம் கட்டியாச்சு. இதெல்லாம் ஷூட் பண்ணணும். அப்போ கூப்பிட்டு ஈவினிங் நான் ஒரு மீட்டிங் போட்டேன். அந்த டேரக்டர் கொஞ்சம் தயக்கமாக இருந்தார். நான் தான் கே கேப்டன்கிட்ட போய் சொன்னேன், சார் இப்போ ஒரு அஞ்சு நாள் நம்ம ஒர்க் பண்ணால் இருக்கிற இது முடியும், சரி என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னாரு. அஞ்சு நாள் நம்ம யாரும் தூங்கக்கூடாது சார் அப்படின்னு. என்ன சொல்கிறேன்? ஆமாம் சார், மார்னிங் இப்போ நான் பேசுகிறது ஒரு சனிக்கிழமை, சண்டே அன்றைக்கி இங்கே ஷூட் பண்ணுறோம் சார். மண்டே மார்னிங் கிளம்பி அந்த ஹரியானா அங்கே அப்போ வந்து அவ்வளோ டிராஃபிக் இதெல்லாம் கிடையாது. ஒன் ஹவர் ட்ராவல். நம்ம அந்த ரிசார்ட்டு இப்போ பெரிய அமௌண்ட்டு கட்டியாச்சு. அந்த ரிசார்ட்டில் அஞ்சு நாள் நம்ம அங்கே பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே நைட் வந்து டெல்லி பாலிகா பசார், that's first underground car parking, multi level car parking இந்தியாவில் அப்போ தான். ஏன்னா எப்போவும் நைட் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்கில் இரநூறு முந்நூறு கார் நிற்கும். அது ப்ரொடக்ஷன்லாம் அசம்பிள் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் அந்த இடத்த நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் அப்போ லொக்கேஷன் பார்க்கும்போது. ஸோ என்ன பண்ணலாம், அதான் சார் மார்னிங் அங்கே நம்ம சீன்ஸ் பண்ணுவோம், இங்கே நைட் இங்கே வந்து நம்ம ஃபைட் பண்ணி ஆகணும் சார். ஆனந்தர் அவங்க அந்த ஃபைட்டு சரி எப்படி பிளான் பண்ணிக்கிறது? இல்லை சார் பிளானிங் நாங்கள் பண்ணிடுறோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்துட்டு பண்ணுங்க. சரி எப்படி பண்ணியிருக்க சொல்லுன்னு இந்த மாதிரி மார்னிங் அங்கே போகிறோம். அங்கே அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு முடிப்போம் சார், ஆறரை மணிக்கு வருவாங்க. எல்லாம் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் பண்ணி திருப்பி நைட்டு எட்டரை ஒம்பது மணிக்கு அசம்பிள் ஆகும். திருப்பி காலைல அஞ்சு மணிக்கு முடிப்போம் சார். திருப்பி மறுநாள் மணி அதே மாதிரி ஏழு மணிக்கு அங்கே போகணும்னு சொன்னோம். சொன்னால் நம்ம மட்டும் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து ஒரு particular heroes over night shoot பண்ணாலே டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் டெக்கான் கிரானிக்கலும் ஓவர் நைட் ஷூட் பண்ணாங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் பண்ணாங்க, நியூஸாக வருது. எனக்கு தெரிஞ்சு இண்டஸ்ட்ரியோட இருக்கார் அஞ்சு நாள் கண்டினியூஸாக யாரும் தூங்காமல் ஷூட் பண்ணது ஒரே படம் தான் தமிழ் இண்டஸ்ட்ரியில். அதுக்கு ஒரு வார்த்தை முகம் சுளிக்காமல் முடிஞ்சிச்சா ஒன் மோர் எடுக்கலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்னு எந்த வகையிலும் ஒரு முகம் சுளிக்காமல் அப்படி ஒரு எந்த ஹீரோ எந்த படத்துக்கு இந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, இனிமேல் பிறக்க கூட மாட்டாங்க சத்தியமாக. அந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி எண்டு அதில் அதே மாதிரி ஷூட்டிங்கில் பல பல அனுபவங்கள். அப்புறம் அதை முடிச்சுட்டு அந்த வண்டிக்காரன் சொந்த ஒரு மதுரை சாங்கு போகணும். அப்போ I think Abha உங்கள் படம் தாயகத்துக்கும் எதுக்கும் காஷ்மீர் போயணும், ஒரு தாயங்கள் ஏதோ ஒரு படம் காஷ்மீருக்கு, இது நம்ம படம் தான். ஆ தாயகத்தை காஷ்மீர் போயணும், அதுவும் பேக்லாக் ஆச்சு. அந்த சாங் ஷூட் பண்ணது கரெக்டாக எங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதில் செட்டு வேறு ரெடி ஆகலை. அதனால் மார்னிங் போட்டு ஒன்பது மணி ஷூட்டிங் அவர் வந்துட்டார். செட்டு ரெடி ஆகாமல் நான் மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தோம். மறுநாள் காலையில் அப்படியே எல்லோரும் அவருக்கு வீட்டிலேருந்து ட்ரெஸ்ஸை கொண்டு வர சொல்லிட்டு அப்படியே ஷூட் பண்ணி மத்தியானம் மறுநாள் மத்தியானம் ரெண்டு மணிக்கு சாங் முடிச்சு ஆரம்பித்தோம். ஷூட்டிங் போன போகும்போது கையை கொடுத்து கட்டி பிடிச்சிட்டு போனார் அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு இனிமையான ஒரு நடிகர். ஏன்னா நானும் பல ஹீரோஸு பல எங்கள் க கம்பெனியில் பண்ணியிருக்கோம், பல பேர் production, but is the best கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு இது. அதே மாதிரி இது அப்புறம் பல காலகட்டங்களில் அவரோட படகி பேசியிருக்கோம். அப்புறம் ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் என் வாழ்க்கையில் அவர் எவ்வளோ பெரிய ஒரு இது பண்ணார்னா, வேறு ஒரு ப்ராஜெக்ட், அது டீட்டெயில்ஸ் அவ்வளோ சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் அவரோட பெருந்தன்மைக்காக நான் அதை சொல்லி ஆகணும். ஒரு ப்ராஜெக்ட் நான் டிசைன் பண்ணேன் வேறு ஒரு லண்டன் கம்பெனிக்காக. அது வந்து கொஞ்சம் மாறி கீறி போய் கடைசியில் அது நான் ஐ மீன் சினிமாட்டோகிராஃபி, அப்புறம் அந்த டேரக்டர் ஒருத்தர் மாதிரி இன்னொரு டேரக்டர் உள்ளே வந்தார். பட் அந்த ஹீரோ சைட்லேருந்து கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தது. அப்புறம் அதில் சின்ன ஒரு மெதர் க கசப்பு அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த ஹீரோ ஃபாதருக்கும் ஆகி அது ஒரு சுச்சுவேஷனில் ப்ராஜெக்டாக காயின் ஆகிடுச்சு. நான் தான் டேரக்டர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். ப்ராஜெக்டாக காயின் ஆகிடுச்சு. லண்டனுக்கு ஷூட்டிங்கு ஒரு எழுபது பேருக்கு விசா வாங்கி பெரிய அமௌண்ட் கட்டி விசா வாங்கி லண்டனில் கண்டினியூஸாக ஃபார்ட்டி டேஸ் ஷூட்டு. கிளம்பும் போது ஒரு நாலு மூணு நாள் முன்னாடி எனக்கு ஒரு நோட் வந்தது, இந்த மாதிரி இவர் கேமரா இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் அங்கே நடக்குங்கிற மாதிரி. அப்போ வந்து கேப்டன் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தார். அவர் காதுக்கு அந்த நியூஸை போச்சு. அவர் நேராக அந்த பர்டிகுலர் ஆட்களை கூப்பிட்டு சிவாவை பற்றி எனக்கு தெரியும், அவள் எப்படி பிஹேவ் பண்ணுவான்னு தெரியும், அவள் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்கான்னு தெரியும், அவர் தான் இந்த படத்துக்கு கேமராமேன் தான், நீங்கள் ஹீரோ, இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி காலையில் ஃபோன் பண்ணி நீ தான்ப்பா போகிற லண்டன், நீ ஒன்றும் ஒதுங்காத, நான் ஒதுங்கிறேன்னு சொல்லிட்டேன். அது அவர் காதுகிட்ட போச்சு. அவர்கிட்ட காது காரணம் நான் வேறு ஒரு இதில் இருக்க கூப்பிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி நீ போயிட்டு வா, உனக்கு அங்கே என்ன ப்ராப்ளம் வந்து எனக்கு நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லி அப்புறம் ரெண்டு நாள் ஷூட்டிங் ஆரம்பிச்சு எங்கன்னா ஒழுங்காக நடக்குதா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே சொல்லி நைட் என்னை கூப்பிட்டார். இந்த மாதிரி ஒரு தாய் உள்ளமும் ஒரு ஃபாதர்லியாவும் வேறு யாரும் கண்டிப்பாக நடந்து கொள்ள முடியாது. அப்படி ஒரு கேரக்டர் அவர். அதே மாதிரி இன்னும் சின்ன சாரி இன்னும் பல விஷயங்கள் என்னென்னா, அவர் நடிகர் சங்க தலைவரானப்புறம் எனி ப்ராப்ளம் வந்து கவுன்சில், ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு மத்தியானம் வந்துடுவார். மேக்ஸிமம் வீக்லி ஃபைவ் டேஸ் வந்துடுவார். லஞ்ச் டயத்துக்கு முன்னாடி அங்கே வருவார். வந்து என்ன பிரச்சனை, ராவுத்தர் சார் அப்போ தலைவராக இருக்கிறதால ரொம்ப உரிமையோட உட்காந்து பேசுவார். என்ன பிரச்சனைனாலும் அங்கே உட்காந்து இதுதான் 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 சரி இது அப்படின்னா, அப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு ஹீரோயின் டேட்ஸ் இஷ்யூ இருந்தது வேறு சில படங்களுக்கெல்லாம். இன்னும் டக்குனு சிவா வா, அந்த அவங்கெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரிலாம் பேசுவாங்க, இங்கிலீஷ் கண்டிப்பாக கொஞ்சம் பேசி எல்லாம் கரெக்ட் பண்ணி இந்த ரேட்டை வாங்கி கொஞ்சம் முடிச்சு கொடு. இதெல்லாம் அவருக்கு தேவையில்லை கண்டிப்பாக, அது கவுன்சிலோட வேலை அது. பட் அதை கூப்பிட்டு அதுக்கு ஒரு ஆளுமையாக அதை சொல்லி இந்த வேலையை இதை பாரு, இந்த இதை பாருன்னு அப்படி சொல்லுவார். அதான் அவரை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதான் அவர் நடித்து ஒரு எட்டு பத்து வருஷம் ஆச்சு. அரசியல்லையும் அரசியல் மேடைகளையும் பெருசாக தோணலை லாஸ்ட் அஞ்சு ஆறு வருஷம். ஆனால் அதை தாண்டி நேற்றுக்கு ஒரு மக்கள் குரோடு ஒன்று வந்து எல்லாரும் அவங்க வீட்டில் ஒருத்தர் இழந்தாமல் இழந்தாங்க பாருங்கள். அந்த மரியாதை இந்த உலகத்தில் வேறு எவருக்கும் கிடைக்காது. வாழ்க வற்புகள். என்னோட கடைசி ஆசையாக ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் சார்பாகவும் முனதா சார்பாகவும், அதாவது இந்த இன்ஸ்டியூட்டுக்கு சாரி ஒரே நிமிஷம் என்னென்னா, எங்கள் எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு கன்வென்ஷனல் ஃபிலிம் ப்ரொடக்ஷன். எங்கள் ஃபாதர் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்லேயும் படம் எடுத்திருந்தார். முக்தா சீனிவாசன் சார் அந்த குரூப்பு பின்னு அப்பப்போ இருக்க கரண்ட் டேரக்டர் சீது சார் வரைக்கும் எடுத்திருந்தார். ஆனால் அப்போது வந்து சின்ன எங்களுக்கு பிஸ்னஸில் சறுக்கல் ஏறப்பட்டோம். எங்கள் அப்போ தான் நான் சினிமாட்டோகிராஃபி இங்கே எயிட்டி த்ரீல முடித்தேன். இப்போ எங்ககிட்ட நாங்கள் கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிக்கிறோம் அப்படி அப்போ யாரை டேரக்டர் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை போது தான் அப்போ தான் ஊழ்மைகள் ரிலீஸ் ஆகி இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மரியாதை கிடச்சி எங்கள் அப்பாவை நான் கன்வின்ஸ் பண்ணி இல்லை நாங்களே சேர்ந்து பண்ணுறோம்னு சொல்லி உதயகுமார் ராஜா ரவி இப்போ ஃபுல் சப்போர்ட்டாக ஆபாவாணன் இருந்தார். ஸோ பின்னாடி ஒரு வெளி கம்பெனியில் பல டேரக்டர்ஸ், எங்கள் கம்பெனிலே அஞ்சு டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸு, தியாகராஜன், தளபதி இவங்கெல்லாம். அதுக்கெல்லாம் முன்னோடியாக வந்து பாலமாக அமைஞ்சது ஆபா தான். அது கண்டிப்பாக எல்லாரும் இது பண்ண முடியாது. ஸோ ஆபாவன் ஒருத்தர் வந்து வெற்றி கொடுத்தாருன்னா அந்த உரிமை கைதுங்கிற படத்துக்கு ஃபுல் சப்போர்ட் அவர் பின்னாடி ஆர்ஆர்லேருந்து எல்லாமே அவர் பண்ணி கொடுத்தாரு. அதனால தான் அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஸோ ஒரு கன்வென்ஷனல் கம்பெனிக்குள்ளே ஒரு இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸில் உள்ளே வந்து பண்ண முடியுங்கிறதுக்கு அன்றைக்கி அதில் வந்து அதுக்கெல்லாம் பாதை வித்திட்டவர் கண்டிப்பாக அந்த ஓப்பனிங்க்கு கிடைச்சது காரணம் திரு vijayakanth சார் தான். ஸோ என் சார்பாகவும் எல்லா சார்பாகவும் என்னோட ஆசை இந்த காம்பவுண்டுக்குள்ளே அவரோட ஒரு சிலையை நம்ம நிறுவனம். அது வந்து இன்றைக்கி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு வருங்கால வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படி ஒரு நடிகர் இருந்தார், இந்த கா இவ்வளோ பேருக்கு இவ்வளோ நாள் வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு அவரோட குறிப்போடு அதுங்க இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். வாழ்க vijayakanth இன் புகழ்.
கேப்டன் vijayakanth உடைய நூற்றி இருபதாவது படத்தினுடைய இயக்குனர் நான் ரமேஷ் செல்வன். ஒரு புது இயக்குனருக்கு வந்து நூற்றி இருபதாவது படம் தராங்கன்னா அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற ஆபாவாணன் சாரும் அரவிந்த் சார் சார் தான். ஏன்னா அவங்க போட்ட பாதையில் பின்னாடி கேஷாக நடந்து போனது தான் கிடச்ச படம் அது. ஆக்சுவலாக vijayakanth சார் வந்து கொடுக்குற மரியாதையே இவங்க பண்ண விஷயத்தை வச்சு தான் நமக்கு கொடுக்குற மரியாதையே. ரொம்ப நாளாக ஆபா சார் வந்து, நான் vijayakanth உக்கு கனெக்ஷன் பண்ணி தான் பேசுகிறேன். ஆபா சார் வந்து ஸ்க்ரீனில் வராதது இன்ஸ்டியூட் பின்தங்கினதுக்கான காரணங்களும் முக்கியமான ஒரு காரணம். ஆபா சார் தயவு செய்து ஸ்க்ரீனுக்கு வரணும் இனிமேல். வந்தோன்னா இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் ஜூனியர்ஸ்க்கும் ஒரு நல்ல இதுவாக இருக்கும். vijayakanth சார் நம்மளை விட்டு போயிட்டாரு.
vijayakanth சார் இருந்தாருன்னா கண்டிப்பாக டேக் கேர் பண்ணுவார், இது பண்ணுவார். இப்போ ஆபா சார் வந்து அதை வந்து நம்ம முன்னெடுத்து நம்மளை கொஞ்சம் இன்ஸ்டியூட்டை கொஞ்சம் பெருமைப்படுத்தணும். vijayakanth வாழ்க்கையில் நடந்த எல்லாரும் சொல்கிறது உணவு தர்றது, மற்றபடி தர்மம் செய்யறது, தானம் செய்றது, எகப்பட்டது எல்லாமே செய்துட்டு இருக்காரு. அவர் கூட வந்து நான் ஒரு மூணு வருடம் ட்ராவல் பண்ணேன். Ninety six to ninety eight மூணு வருடம் ஒரு சகோதரன் மாதிரி தான் நான் அவருடன் இருந்தேன். அவங்க வீட்டிலேயே தான் இருப்பேன். அப்போ ஸ்ட்ரைக்கு தினமும் காலையில் சாப்பிட நைட்டு அவர் கூட தான் இருந்தேன். அவர் கூட மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட், ரொம்ப நேரம் டைம் எடுத்து முடியாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிக்கிறேன். அவருடைய தன்னம்பிக்கை தைரியம் எப்படிப்பட்டதுன்னா, லண்டனில் வந்து நாங்கள் அண்டர் வாட்டர் டெக்னிக் ஷூட்டிங் பண்ணோம். அந்த ஸ்டுடியோ வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோட டைப் ஆன ஸ்டுடியோ. அண்டர் வாட்டர் டேங்க் ஒரு சிக்ஸ்டி ஃபீட் டேங்க் இருக்கும். அந்த டேங்க்கில் வந்து டென் ஃபீட் கீழே போனாலே ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும். தேர்ட்டி ஃபீட்குள்ளே தான் ஷூட் பண்ணோம். ஷிப்பு ஒரு செட்டு போட்டிருந்தோம். அந்த கேமராமேன் வந்து யாருன்னா மைக் வேலண்டைன் சொல்லி டுமாரோ now டேஸுடைய கேமராமேன். எங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்து ஒரு பத்து நாள் கொடுக்குறாரு. அப்போ நானும் அப்புறம் ஆபா சாருடைய நெருங்கிய நண்பர் விஜயகுமார், அப்புறம் இன்னொருத்தர் வந்து சிவயோகன், மூணு பேர் தான் தமிழில் கேப்டன், நாலு பேர் தான் இருக்கிறாங்க. வேறு மற்ற எல்லாமே நூறு டெக்னீஷியனும் ஹாலிவுட் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறோம் நாங்கள். ஆக்சுவலாக அன்றைக்கி மீடியா இந்த அளவுக்கு இல்லாதால அது வைப்ரே வைரல் ஆகலை. அன்றைக்கி நாலு பேர் தான் இருக்கிறாங்க ஸ்பாட்டில். கேப்டனை இறக்குறாங்க த இதுக்குள்ளே ஃபஸ்ட் நாள் ஒரு டென் ஃபீட் இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இறக்கிட்டு அவர் பாட்டு கேஷை சிரிச்சுட்டு மேலே வர்றாரு. இல்லைப்பா ஃபுல்லாக இறக்குங்க அப்படின்றார். திருப்பி டுவெண்ட்டி ஃபீட் இறக்குறோம். அப்போ கேமராமேன் சொல்கிறாரு, போதும் போதும் இன்றைக்கி இந்த ப்ராக்டிஸ் போதும் ஸ்விம் பண்ணுறதுன்னு. இல்லைங்க இன்னும் இறக்குங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபீட்டு கீழே போயும் அவருடைய பிரீத்திங் எனர்ஜி கம்மியாகாமல் அந்த அளவுக்கு இது பண்ணார். பதினஞ்சு நாளைக்கு பத்து நாளைக்கு அப்புறம் ஷூட் பண்ண வேண்டியது நாங்கள் அஞ்சாவது நாளே ஷூட் பண்ணோம். ஆக்சுவலாக அண்டர் வாட்டர் ஷூட் பண்ணும்போது ஃபுல்லாக மாஸ்க்கு, ஆக்சிஜன் லெவல் எல்லாத்தையும் இது பண்ணிக்கணும். அதோடைய வெயிட்டே பார்த்தா ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ இருக்கும். கேமராமேன் அங்கேருந்து பே இது பண்ணுவாங்க, பேச முடியாது, ஒன்லி பாடி சைன் தான் இது பண்ணுவாங்க. நாங்கள் மேலே மானிட்டரில் இது பண்ணணும். அதனுடைய take time maximum fifteen minutes மேலே எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் பிரீத்திங் லெவல் இருக்காது. கேமராமேன் சொல்லிட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு உள்ளே இது பண்ணுவாங்க. கேமராமேன் கேப்டன் தான் உள்ளே போவாங்க. ஷிப்பு செட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கேமராமேன் சொல்கிறப்பல போதும் இடத்துல மேலே வந்துடலாம்னு சொல்லிட்டு இவர் விடாமல் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் அந்த டேக் ஃபுல்லாகவே மூணு டேக்கும் ஒன்றா ஷார்ட்டையும் எடுத்துகிட்டு முடிச்சுட்டு தான் மேலே வந்தார். அப்போ நிஜமாங்க இந்த மீடியாக்காக நான் சொல்ல வரல, இந்த Mike Valentine cameraman, Tomorrow Never Dies James Bond படத்துடைய கேமராமேன் மேலே வந்து vijayakanth ஆக்ட் பண்ணி ரியல் ஜேம்ஸ் பாண்ட் வந்து நீங்கள் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல கேப்டன் கிட்ட. இது நான் பொய்யா சொல்லலைங்க, ம இதுக்காக சொல்ல வரல. அன்னைக்கு ஆபா சாருடைய நெருங்கிய நண்பர் விஜயகுமார் தெரியும், எனக்கு தெரியும், சிவகுணம் தெரியும். அந்த அளவுக்கு இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு இது தன்னம்பிக்கை, தைரியம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாத்துக்கும் நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ பேர் அசம்பிள் ஆகிக்கிறோன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து vijayakanth சார் வந்து ஆபான் சார் மேலே வச்சிருந்த மரியாதையும், அரவிந்த் சார் மேலே வச்சிருந்த மரியாதை, செல்வமணி சார் மேலே வச்சிருந்த மரியாதை தான் இன்றைக்கி வந்து இன்ஸ்டியூட்காரன் நான் படம் பண்ணதுக்கோ, பாரதி கணேஷ் படம் பண்ணுறதுக்கோ, பின்னாடி வந்து அங்கே படம் பண்ணுறதுக்கோ முக்கிய காரணம். அவருடைய நாட்களை மிக மறக்க முடியாத நாட்கள். நன்றி சார்.
விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நேரடியான நிறைய கனெக்ஷன் இருக்குது. பொதுவாக எடிட்டிங்கில் உள்ளவங்களுக்கும் ஹீரோவுக்கும் சம்மந்தமே இருக்காது, அப்படி தான் அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எங்களுக்கு விஜய் சார் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் ஷூட்டிங்கில் இருந்தாலும் எடிட்டிங் ரூம் வந்துடுவார், வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். இது இது இந்த அளவில் தான் எனக்கு அவருக்கு, நான் வந்து ஒரு எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக தான் அவருக்கு தெரியும். ராவுத்தர் ஃபிலிம்ஸ் படங்கள் கண்டினியூஸாக பண்ணுறப்போ எடிட்டர் ஜெயச்சந்திரன் தான் பண்ணார். அதுக்கு நான் என்ன நான் உதவி படத்தொகுப்பாளரை வேலை பார்த்தேன். அப்போ தான் எனக்கு விஜய் சார் எனக்கு தெரியும். நாங்கள் விஜய் சார் தான் அப்போ சொல்லி சொல்லி எங்களுக்கு பழக்கம், அதனால் அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்னா, படங்கள் ஒர்க் நடக்கிறப்போ நான் இரவு பகலாக வேலை பார்த்துட்டு காலையில் நான் இங்கேருந்து வீட்டுக்கு காலைல ஆறரை மணி ஏழு மணி தான் வீட்டுக்கு நான் போவேன். இவர் என்ன பண்ணுவார்னா, ஷூட்டிங் போகிறவர் நேராக எடிட்டிங் ரூம் வருவார். எடிட்டிங் ரூம் பூட்டியிருக்கும். உடனே வெங்கடேஷை கூப்பிட்டு, வெங்கடேஷ் தான் அவர் டிரைவர், அசோக் போய் கூப்பிட்டு வா அப்படிம்பார். நான் வீட்டுக்கு அப்போ தான் போயிருப்பேன். இவர் என்ன பண்ணுவார், அவ்வளோ பெரிய ஹீரோ காரை விட்டு இறங்கிட்டு எடிட்டிங் ரூம் வாசலில் நின்றுட்டு இருப்பார். வாசலில் நின்றுக்கிட்டு இப்போ அனுப்பி விடுவார். அந்த கார் எங்கள் வீட்டுக்கு வரும். இப்போ தான் வெங்கடேஷ் நான் வந்தேன், இல்லை நின்றுட்டுருக்காரு, உடனே வாங்க அப்படின்னு சொன்னீங்க. போவேன். என்கிட்ட கூப்பிட்டு பேசிட்டு என்ன பொசிஷனில் இருக்குது, டப்பிங் எப்போ பண்ணலாம், என்ன செய்யலாம்னு என்கிட்ட பேசுவார். அதாவது இன்றைக்கி அந்த மாதிரி சாத்தியத்துக்கான ஒரு பர்சனும் சாத்தியம் இல்லை. இன்றைக்கி எந்த ஹீரோவுக்கால ஒரு ஹீரோவுக்கும் எடிட்டருக்குமே சம்பந்தம் இல்லாத காலத்தில் நம்ம இருக்கோம். அன்றைக்கி நான் சாதாரண ஒரு எடிட்டிங் அசிஸ்டண்டாக இருக்கிறப்பவே என்கிட்ட வந்து அவ்வளோ இன்ட்ராகேஷன் பண்ணுவார். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். என்னுடைய கல்யாணத்துக்கு அவர் வந்து ரிசப்ஷனுக்கு அவர் கூப்பிட்டுருந்தேன். பொதுவாக வந்து ஒரு செலிப்ரிட்டிலாம் ரிசப்ஷனுக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து வருவாங்க, ஒன்று கொடுப்பாங்க, அது பாட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு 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 நிமிஷம் கூட அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்தோடனே போகிறதுக்கான விஷயத்தோடு தான் வருவாங்க. ஆனால் என்ன பண்ணார்னா, அங்கேருந்து வந்தார், எனக்கு ப்ரெசன்டேஷன் கொடுத்தாரு. அங்கே உட்காந்து ஆஃப் அன் அவர் யார் இருந்தால் நம்ம எல்லா இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் தான் அங்கே இருந்தாங்க. ஆபா சார் இருந்தார், அரவிந்த் சார் இருந்தார், பன்னீர் எல்லாம் அங்கே இருந்தாங்க. உட்காந்து பேசிட்டு அவ்வளோ ஒரு கேஷுவலாக இருப்பார். எப்பொழுதுமே வந்து அவர் வந்து ஒரு அதாவது எளிமை அப்படின்னா எளிமைக்கு ஒரு உதாரணமாக தான் அவர் சொல்ல முடியும் நம்ம. அதுக்கு பிறகு வந்து ஹலோ இன்னொரு இன்சிடென்ட் சொல்லி நான் விடைபெற்றுக்கிறேன். ராவுத்தர் இறந்துட்டார். அதுக்கு நான் வந்து ராவுத்தரும் நானும் ஏ ரமேஷ் அரவிந்தோட தம்பி நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். போனோன்னே நான் வந்து படம் நடிக்கிறப்ப தான் விஜய் சாரை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அரசியலுக்கு போன பிறகு நான் அவரை பார்க்குறதே கிடையாது. எனக்கு சம்மந்தமே இல்லை, நாங்கள் போகிறது கிடையாது, பார்க்குறதும் கிடையாது. பார்க்குறேன்னா நான் ஒரு மாதிரி கூச்ச சுபாவம் அப்போல்லாம் அதிகமாக நான் போய் யாருமே இன்ட்ராகேஷன் பண்ண மாட்டேன். ராவுத்தர் இறந்த அன்றைக்கி போகிறேன். அங்கே போகிறப்போ அவருக்கு மாலை போட்டிருக்கப்போ குமார் குமார் வந்து ராவுத்தரோட அசிஸ்டண்ட்டு, கேப்டன் இருக்கார், பார்த்துட்டு போங்க நீங்கள் அப்படின்னு சொன்னேன்.
ஏன்னா நான் வந்து இருபது பதினெட்டு வருஷம் நினைக்கிறேன் அவரை பார்த்து. அங்கேருந்து கிட்ட போனேன், என்ன ஷோக்கு பார்க்கவே முடியலையே உன்னை அப்படிங்கிறாரு. என்ன கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் அந்த மச்சான்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. நம்ம படத்துக்கெல்லாம் எடிட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காரு இவர். அவ்வளோ ஒரு எளிமை, எளிமையை வந்து ஒரு ஒரு டிக்ஷனரி போட்டால் அது vijayakanth is equal to எளிமை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சிறந்த நபர். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய பர்சனலாக நான் பார்த்தது இதுக்கு இதுதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே என்னால் பேச முடியலை, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.